கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 kilometre 60,000 kilometre service record வண்டி இது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டில் 48,000 வண்டி ஸ்டார்ட் பண்ணி 4,80,000 நம்ம வண்டி இருக்கும். 2003 AC, power steering, power window, 4 alloy wheel, 4 tyre புது டயர் வந்திருக்கும். 2003 ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோன்னா 1,08,000 ரூபா கேட்குறோம். ஒரு சைலோ டிஎன் 65 நம்பர் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். 2011. அதே மாதிரி நீங்கள் பைக் வச்சுருக்கீங்களா? சரி, நான் பைக் வச்சு எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பைக் கொண்டு வாங்க. பைக்கை கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வேறு மேற்கொண்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு ஃபைனான்ஸை போட்டு எடுத்து போயிடலாம். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். வண்டி ஷோரூம் கண்ட்ரோல் இருக்கும் வண்டி, அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு எல்பிஜி என்டாஸோட ஷோரூம் கண்ட்ரோலில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்காக கொடுக்கறதுக்காக ஒரு ஐஸ்வர்யம் கார்ஸ் உருவாக்கப்பட்டது. சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காருமே பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. கர்நாடகா வண்டி, கேரளா வண்டி, எந்த மாநில வண்டியாக இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுக்கலாம். தைப்பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு 5000 ரூபா கிஃப்ட் வவுச்சர் இருக்குது. எல்லாத்துக்குமே கம்பல்சரி தைப்பொங்கலுக்காக கிஃப்ட் வவுச்சர் இருக்குது. அண்ணா வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், ஒரு கப்பல் மாதிரி வண்டி பாருங்கள், ஒரு கப்பல் மாதிரி வண்டி, நிசானில் சன்னி ஒரு கப்பல் மாதிரி வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே பாருங்கள் அந்தளவுக்கு ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வீலு வண்டி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு மினி கப்பல், மினி கப்பல்னே சொல்லலாம் அந்த வண்டியை. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க வண்டி. தெரியலைங்க, அங்கே இருப்போம். வண்டி பாருங்கள், அவ்வளோ அழகாக அட்டாசமாக இருக்கும். ஒரு டாப் எண்ட் மாடல் வண்டியில் ஒரு சின்ன குறைன்றது இருக்காது. ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஆயில் சர்வீஸ், ஒரு அலைன்மெண்ட் பண்ணணும். இது XV model, top end, AC, power steering, power window, air bag, alloy wheel, button start எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். ஒரு டாப் எண்டு மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 கிலோமீட்டர் 60,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி இது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,28,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன நெகோசியல் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டில் 48,000 வண்டி ஸ்டார்ட் பண்ணி 4,80,000 நம்ம வண்டி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்தலாம். ஆனால் அடுத்த வண்டியை பார்த்தீங்கன்னா அசண்டு 2003 AC, power steering, power window, 4 alloy wheel, 4 tyre புது டயர் வந்திருக்கும். 2003 ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ஒரு அசண்டு வண்டி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ஓட்டி பார்த்தா அப்படின்னா இந்த இப்போ நம்பரை ஏன் மறைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்து வண்டி, அவங்க விற்கிறது தெரிய வேண்டான்ற மாதிரி போட்டிருக்காங்க. சீட்டு கவர்லாம் பாருங்கள், வண்டி அருமையாக இருக்கும்.
4 டயருமே நியூ டயரு. ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, தமிழ்நாட்டு வண்டி, கோயம்புத்தூர் நம்பர் வண்டி. அவங்க நம்பர் தெரிய வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, வண்டி நம்பர் பார்த்துக்கலாம் நீங்கள். லோக்கல் நம்பர் ரெண்டு நம்பர், 4 டயருமே புது டயரு. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோன்னா 1,08,000 ரூபா கேட்குறோம். இது சின்ன நெகோசியபிள் பண்ண முடியும். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்த வண்டி போயிடலாம். ஆனால் நம்மகிட்ட எல்லாருமே 7 சீட்டு கேட்டிருந்தாங்க, சைலோ கிடைக்குமா சைலோ கிடைக்குமான்னு. சைலோ கேட்டதுனால அவங்களுக்காகவே பாருங்கள் ஒரு சைலோ டிஎன் 65 நம்பர் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். 2011 ஓனர், 3 ஓனரு, 4 டயர், ஒரு புது டயர், நியூ டயர், 4 டயருமே கவாக் இன்ஜினு. எல்லாருமே கேட்டிருந்தாங்க சைலோ வேணும் சைலோ வேணும்னு சொல்லி ஒரு 7 சீட்டில் கேட்டிருந்தாங்க. எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். 4 டயருமே நியூ டயர், சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். இன்டீரியர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். AC, power steering, power window, மேலே டிவி எல்லாம் வந்துடும். மேலே டிவி இருக்குது பாருங்கள். ஒரு TN 65 number வண்டி அந்தளவுக்கு மெயின் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே 7 சீட் கேட்டதுனால இந்த வண்டி வந்துருக்குது. இந்த வண்டி பாருங்கள், நீங்கள் மார்க்கெட்டில் 4.75 அந்த ரேட்லாம் போயிட்டுருக்கு. 4.60 4.75 போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,38,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. 7 சீட் கேட்டவங்களுக்கு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன வண்டி கேட்குறாங்களோ அந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்க்கிங் சேல், அதாவது உங்கள் வண்டியை விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்க்கெட்டில் என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு அதை காட்டியும் பெஸ்ட்டாக நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் சேல்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு கார் விற்கணுமா கால் பண்ணுங்கள், சீரியல் நம்பர் கொடுத்துருப்போம், கால் பண்ணுங்கள். டேரெக்டாக வாங்க, நேரில் வாங்க, கால் பண்ணி பேசுங்க. நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாப் வந்து வண்டி எடுத்து வந்துருவாங்க. அதே மாதிரி பைக் வச்சுருக்கீங்களா, சரி நம்ம பைக் வச்சு எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக பைக் கொண்டு வாங்க. பைக்கை கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வேறு மேற்கொண்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு ஃபைனான்ஸை போட்டு எடுத்து போயிடலாம். நம்மளை பார்த்தீங்கன்னா 48 ரூபாலேருந்து வண்டி இருக்கும். மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ மக்கள் தேவை தகுந்த மாதிரி நம்ம ஆஃபீஸில் ஐஸ்வர்யம் கார்ஸ் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் தேவை சேவை செய்யும் நோக்கத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்தலாம். இந்த வண்டியை பாருங்கள், ஜென்னு 2004 மாடல் வண்டி, ஷோரூம் கண்ட்ரோல் இருக்கும் வண்டி. அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு எல்பிஜி என்டாஸோட ஒரு எஃப்சி கரண்ட்டு எல்லாமே இருக்கும். வண்டி அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 3 ஓனர், ஒரு ஷோரூம் கண்ட்ரோல் வண்டி.
நாலு டயருமே பாருங்கள், முன்னு புது டயரு. ஒரு எல்பிஜி எண்டாஸு, ஒரு ஜென்னில் லோ பட்ஜெட். அதாவது ஜென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா மைலேஜ் அந்த மாதிரி mileage. AC, power steering, power window, reverse wiper, ஒரு விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ரிவர்ஸ் வைப்பர் வந்துடும், எல்பிஜி எண்டாஸு. டேங்கு, ஒரு AC, power steering, power window, ஒரு எல்பிஜி எண்டாஸு எல்லாமே வர்ற வண்டி இது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஷோரூம் கண்ட்ரோலில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்காக கொடுக்கறதுக்காக ஒரு ஐஸ்வர்யம் கார்ஸ் உருவாக்கப்பட்டது. சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காருமே பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அதே மாதிரி உங்களோட பைக் இருக்கா, கார் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கா, நேரில் வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க. பைக்கை விட்டுட்டு கார் எடுத்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் காரை சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டிலே யாருமே செய்ய முடியாத வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது எந்த ஊர் மாநில வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, கர்நாடகா, கேரளா, எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்சேஞ்ச் வசதி ஆஃபர் நம்மகிட்ட இருக்குது. காரை பார்க் சேல் பண்ணணும் அப்படின்னா எங்கேயுமே நல்ல நல்ல முறையாக தரமாக சேல் பண்ணி விடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்த வண்டி போயிடலாண்ணே. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 2009, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வேணும்னாலும் எடுத்து பார்க் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம். நம்ம ஆஃபீஸில் ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கு ஏழை மக்களுக்கு போய் கார் சேரணும் அப்படின்னு நோக்கத்தில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க. வண்டியை காட்டுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு ஆல்டோ எல்எக்ஸ்ஐ, ஒரு சீட்டு கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணும்னாலும் எடுத்து கொடுத்துடலாம். 2009, 3 ஓனர், தமிழ்நாட்டிலே எங்கேயுமே தர முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். ஒரு ஏழை மக்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களை பைக் இருக்கா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்மகிட்ட இருக்குது. எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா கர்நாடகா வண்டி, கேரளா வண்டி, எந்த மாநில வண்டியாக இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட பார்க்கிங் சேல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் கொண்டு வாங்க, நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எங்கேயுமே கொடுக்க மாட்டோம், நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு 5000 ரூபா கிஃப்ட் வவுச்சர் இருக்குது. எல்லாத்துக்குமே கம்பல்சரி தைப்பொங்கலுக்காக கிஃப்ட் வவுச்சர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா 2008, 2 owner, AC, power steering, power window, alloy extra போட்டிருக்காங்க. 4 டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. அவ்வளோ மெரிட்டான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்க வேணாலும் எடுத்து கொடுத்தலாம். சீட்டு வர பண்ணுங்க, சீட்டு வர அலாய்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. நல்லா reverse wiper, reverse bumper, reverse wiper வண்டி 1460 வண்டி நம்பர் பாருங்கள். அவ்வளோதான். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு 2.5 G வண்டி. அந்தளவுக்கு ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஊட்டி தத்து போகும், அந்தளவுக்கு இருக்கும் வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏன்னா என்ன அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், பைக்கு வச்சுருக்கீங்களா நேராக பைக் கொண்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துட்டு போயிடலாம். கார் வச்சுருக்கீங்களா எக்ஸ்சேஞ்ச், இந்த கார் வேணாம் அந்த கார் கொடுத்து இந்த கார் வேணும் எடுத்து மாற்றி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா கேரளா வண்டி, கர்நாடகா வண்டி, எந்த மாநில வண்டியாக இருந்தாலும் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும் தான். தமிழ்நாட்டில் யாரும் எடுக்க மாட்டோம், நம்ம மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் சேல் பண்ணணும், மார்க்கெட்டில் என்ன விலை போகுதோ அதை காட்டிலும் பெஸ்ட் விலையாக ஐஸ்வர்யம் கார்ஸ் செஞ்சு கொடுக்கும். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.